எல்லோருக்கும் வணக்கம். Bigg Boss Bigg Boss season seven Tamil. So இந்த வீடியோவில் நம்ம மாயா அண்ட் பூர்ணிமா உடைய புலம்பல்கள் லைவ்ல வந்து பார்த்தீங்கன்னா எஸ்ஜே சூர்யா ஸ்பைடரில் வந்து பண்ணுவார்ல, அந்த மாதிரியே காது குளிர்ச்சியாக இருக்குது அப்படிங்கிறது ஒரு பக்கம். அந்த டாபிக் பற்றி பார்க்க போகிறோம். அடுத்து ஓட்டிங் அனாலிசிஸ் பற்றி பார்க்க போகிறோம், யார் யாரெல்லாம் என்னென்ன பொசிஷனில் இருக்காங்க அப்படிங்கிறத பற்றி. அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா அர்ச்சனா வந்து மனம் உடைஞ்சிட்டாங்க. என்னடா இது பிக் பாஸ் இவ்வளோ கஷ்டமா இருக்கிறதுலே அப்படின்ற மாதிரி ஃபீல் பண்ணி உட்காந்துட்டு என்னை வீட்டுக்கு கூப்பிடுங்க பிக் பாஸ், என்னால் முடியல அப்படின்ற மாதிரி ஆன ஒரு விஷயம். அவங்க வந்து அடிக்கடி பிரேக் டவுன் ஆவாங்கல்ல, அந்த மாதிரி வந்து ஆனாங்க. ஸோ இதை மூன்று தான் பார்க்க போகிறோம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி சேனலுக்கு புதுசாக இருக்கவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, வீடியோ மறக்காம லைக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ ஃபஸ்ட்டு டாப்பிக்கே வந்து பார்த்தீங்க அப்படின்னா மாயாவும் பூர்ணிமாவும் சேர்ந்து விஷ்ணு எப்படி ஜெயிச்சான், ம் விஷ்ணு ஜெயிச்சது வந்து அன்ஃபேரு, விஷ்ணு ஜெயிச்சது வந்து ஸ்டீப் கேம், விஷ்ணு விளையாண்டது அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா கேவலமான ஒரு ஆட்டம், எல்லாரும் சேர்ந்து நம்மளை வந்து அஹ அப்படியே வந்து அமுக்கிட்டாங்க அப்படின்ற மாதிரிலாம் வந்து பயங்கரமாக பேசிகிட்டு இருந்தாங்க. ஸோ அடுத்த வட்டம் நம்மளும் வந்து அதே மாதிரி ஆடுவோம் அப்படின்ற மாதிரி. ஆக்சுவலாக இதுக்கு வந்து விஷ்ணு தினேஷும் பேசிகிட்டு இருக்கும்போது ஒரு பதில் சொன்னாங்க. என்ன அப்படின்னா, நம்ம எல்லாம் வந்து இந்த டாஸ்க்லாம் ஓரளவுக்கு வந்து பேசணுமே, அந்த மாதிரி சரி ஓகே இவங்க நம்மளை பண்ணுறாங்கன்றதுக்காக பண்ணோம். ஆனால் அவனுங்க எல்லா டாஸ்க்லேயுமே வந்து மாயா பூர்ணிமா நிக்சன் எல்லாம் வந்து கை கோர்த்து தான் விளையாண்டுட்டு இருக்காங்க. அவங்களுக்கே தெரியாமல் அவங்க கேங் இல்லை கேங் இல்லை அப்படின்னு சொல்லி சொன்னால் கூட அவங்க ஒரு ஊறி போன ஒரு கேங்கு தான். எப்படியும் அவங்க வந்து மாயா பூர்ணிமா துரோகம் பண்ண மாட்டாங்க, பூர்ணிமா மாயா துரோகம் பண்ண மாட்டாங்க. அந்த மாதிரி தான் நிக்சனும். ஸோ இப்போ விஜயவர்மாவும் சேர்ந்திருக்கேன் அப்படிங்கிறது ஒரு பக்கம். இப்போ விசித்ரா மேடமும் வந்து பார்த்தீங்கன்னா சேர்ந்துட்டாங்க அப்படிங்கிறது பார்க்க முடியுது. ஸோ விசித்ரா வந்து ஒரு இடத்தில் பூர்ணிமா வந்து பொய் சொல்லிட்டு இருக்காங்க. அப்போ கூட வந்து ஸ்டாப் பண்ணாமல் அவங்க வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே உட்காந்து பான்னு கேட்டுட்டு இருக்காங்க. நான் வந்து இந்த மாதிரி பிளானே பண்ணல, நாங்களாம் வந்து எதுவுமே எக்ஸிக்யூட் பண்ணலன்னு சொல்லிட்டு உருட்டிட்டு இருக்காங்க பூர்ணிமா. விசித்ரா முன்னாடி தான் இந்த அம்மா பிளானே போட்டாங்க பூர்ணிமா. அதை வந்து விசித்ரா வந்து இல்லையே நான் சொல்லி நீ பிளான் பண்ணீங்களே நீ மாயா தூக்குற மாதிரி அது எதுவுமே சொல்லலை. அரசனா அங்கே கன்ஃபியூஸ் ஆகிட்டாங்க, ஐயோ என்னடா இது அப்படின்ற மாதிரி. ஆனால் அவங்களுக்கு வந்து ஒரு ஸ்ட்ராங்காக இருக்குது. ஸோ மேபி ரெண்டு சைடுமே தப்பாக ஆடி இருக்காங்க, அன்ஃபேர் கேம் அப்படின்ற மாதிரி ஒரு பக்கம் தோணுது. ஆனால் தினேஷ் சைடில் அவங்களுக்கு ரொம்ப தப்பு இருக்கிற மாதிரி தோணுது அர்ச்சனாக்கு. ஸோ அதுதான் கிளாரிட்டி எடுத்தாங்க. பட் கிளாரிட்டி அவங்களுக்கு வந்து அமையலை. ஸோ வீண் பேக்கை போட்டு உட்காந்துக்கிட்டு மேலே பார்த்து டிக்கெட் ஃபினாலே பார்த்துட்டு அந்த தொங்கிட்டு இருக்கணும் அதை பார்த்துட்டு அப்படியே வந்து உட்காந்து உடஞ்சிட்டாங்க. அப்படியே உட்காந்துக்கிட்டு என்னடா இது அப்படின்ற மாதிரி. இன்னொரு பக்கம் மாயா பூர்ணிமா எப்படி அவனுக்கு வந்து கிடச்சிச்சு, எல்லாரும் சேர்ந்து ஆடிட்டாங்க, அவனுக்கு அவனுக்கு லக்கில் கிடச்சிருச்சு அப்படின்ற மாதிரி அவன் மேலே என்னென்னலாம் தாக்க முடியுமோ. ஏமா கேம் முடிஞ்சு போச்சு, அதோட முடிச்சிடணும். இந்த சைடு எடுத்துக்கிட்டிங்கன்னா கூட இவங்களும் வந்து மேக்ஸிமம் வந்து பார்த்தீங்கன்னா டிஸ்கஷன் தான் போயிட்டு இருக்கு. நாளைக்கு எங்களை தான் டார்கெட் பண்ணுவாங்க. எப்படி விஷ்ணு சொல்கிறார், நாளைக்கு என்ன தான் டார்கெட் பண்ணுவாங்க, ஏன்னா நான் மூணு பாயிண்டில் போகிறேன், ஸோ என்ன முதல் முடிச்சு விடுவாங்க எல்லாரும் சேர்ந்து அப்படின்ற மாதிரிலாம் வந்து டிஸ்கஷன் போயிட்டு இருக்கு. ஸோ அதுதான் கேம் அப்படிங்கிறப்ப ஒன்றும் பண்ண முடியாது அப்படிங்கிறது தான். சரியா? அடுத்து இப்போ ஓட்டிங் அனாலிசிஸ் பற்றி பார்ப்போம். ஓட்டிங்கில் வந்து தினேஷ் வந்து முதலிடத்தில் இருக்காரு. இருபத்தி மூன்று சதவீதம் ஓட்டு, எண்பத்தி ஐந்தாயிரம் ஓட்டு.
அவருக்கும் மணிக்கும் நல்ல ஒரு லீடு வந்து கிடச்சிருச்சு. முதல் ஆறாயிரம் ஏழாயிரம் தான் இருந்துச்சு, இப்போ ஒரு பத்தாயிரத்தி முந்நூறு வாக்குகள், அதாவது சாரி பதிமூணாயிரம் வாக்குகள் முன்னாடி போயிட்டார். அடுத்து விஷ்ணு, விஷ்ணுக்கும் அதே தான். ஸோ அது ஒரு டிஃப்ரென்ஸ் நல்லா போயிடுச்சு. கிட்டத்தட்ட ஒரு அறுபத்தஞ்சி ஒரு இருபதாயிரம் மேலேயே போயிடுச்சுன்னு வைங்களேன், இருபத்தி ரெண்டாயிரம் போயிடுச்சு. அடுத்து விஷ்ணு மூணாவது இடத்துல, நாலாயிரத்துல விஜய் வர்மா நாற்பத்தெட்டாயிரம் வாக்கு. ஸோ நாற்பத்தெட்டுக்கு விஷ்ணுக்கும் வந்து கணக்கெடுத்தீங்கன்னா ஒரு பத்தாயிரம் ஓட்டு டிஃப்ரென்ஸ் இருக்குது விஜயவர்மாவுக்கும் விஷ்ணுக்கும். அடுத்து ரவீனா இருக்காங்க, நாற்பதாயிரம் ஓட்டு. சரிங்களா? ஸோ இந்த வாரம் ஒரே வீக்ஷன் அப்படின்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா பிளான் பண்ணியிருக்காங்க அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஸோ மக்களின் கணிப்புப்படி இந்த வாரம் மாயா இல்லை நிக்சன் தான் போகணும். ஏன்னா மாயா தான் லாஸ்ட்டில் இருக்காங்க. நிக்சனுக்கு கொஞ்சம் ஒரு ஆளாக ஓட்டு இருக்குது, முப்பத்தி நாலாயிரம் ஓட்டு இருக்குது. மாயாவுக்கு முப்பத்தி ஓராயிரம் தான் இருக்குது. திடீர்னு மா நிக்சனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஓட் பர்சன்டேஜ் கொஞ்சம் ஏறி இருக்குது. அது இன்றைக்கி சண்டை போட்டான்ல தினேஷ் கூட, அதனால் ஏறி இருக்கும்னு நினைக்கிறேன். பட் எனக்கு தெரிஞ்சு மாயா தான் ஒரு எலிமினேஷன் தான் கண்டிப்பாக போகணும் இந்த வாரம். மக்களுடைய நினைப்பும்படி எப்படி ஜோவிகா வந்து போனாங்களோ அதே மாதிரி மாயா இந்த வாரம் போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. பட் பிக் பாஸ் ரொம்ப அன்ஃபேர் இது. ஆக்சுவலாக ரெண்டு எவிக்ஷன் நீங்கள் பண்ணணும். ஸோ நிக்சனும் நீங்கள் தூக்கணும் அப்படிங்கிறது தான் எங்களுடைய பாயிண்ட் ஆஃப் வியூவும். ஸோ இந்த வாரம் வேறு லெவல் வாரம். ஸோ ரெட் கார்டு தூக்கக்கூடிய ரெண்டு நபர்கள் பிரதீப்புக்கு தூக்குன ரெண்டு நபர்கள் போவாங்கன்னு நினைக்கிறேன். அப்படியே அவங்க வந்து தூக்குனாலும் ரவீனாவை தூக்குவதற்கான வாய்ப்பு இருக்குது. ஏன்னா விஜயவர்மா தூக்குறதுக்கு வாய்ப்பே கிடையாது. ஸோ ரெண்டு எவிக்ஷன் இருக்குது, ஒரு எவிக்ஷனுங்கிறப்ப கண்டிப்பாக மாயால நிக்சன் தாங்க, வேறு ஆப்ஷனே கிடையாது அவங்களுக்கு. ரொம்ப அன்ஃபேராக தோணுச்சுன்னா சரி எதுக்கு விஜயவர்மா கொடுக்கணும், அவ்வளோ தூரம் கஷ்டப்பட்டு வந்தவங்க டாப் ஃபைவ் எடுக்க வேண்டாம், அவனை தூக்கிடலான்ற மாதிரி விஜயவர்மா தூக்குறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம். உங்களுடைய கருத்துக்கள் சொல்லுங்கள். மீண்டும் சந்திப்போம்.